ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொன்னி இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அங்கே வெண்ணிலா அப்பா மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு வெளியில் கிளம்புறாங்க. இனிமேல் இந்த வீட்டில் நான் இருக்க அருகதையே இல்லை, என் பொண்ணு பயங்கரமான துரோகம் பண்ணிட்டா, நான் இந்த வீட்டில் இருந்தால் அது தப்பாகும், என் தங்கச்சிக்கு பண்ண துரோகம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப பார்க்குறாங்க. ஜெயா இருந்துட்டு, நீ இதுதான் என் தங்கச்சி மேலே வச்ச நம்பிக்கையா, உன் தங்கச்சி மேலே இதான் வச்ச பாசமா, நீ இப்படி விட்டுட்டு போகலாமா, அப்போ உன் பொண்ணு தான் முக்கியம்னு நினச்சிட்டியா, அப்படி இப்படின்னு காய்ச்சி மூச்சுன்னு எல்லாரும் கத்துறாங்க. அப்படின்னா நான் இங்கே இருக்கணும்னா என் பொண்ணு இந்த வீட்டுக்குள்ளே வரவே விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கூட என் பொண்ணு இந்த வீட்டுக்குள்ளே இருந்தால் நானும் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாருன்னு பார்த்தா இப்படி நல்லவர்னு காமிக்கணுங்கிறதுக்காண்டி அந்தர்பல்ட்டி அடிக்கிறாரு பாருங்க. அப்படி எல்லாரும் ச்சே என்னம்மா எப்படி பாசமாக இருக்காரு நம்ம வீட்டு மேலே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அங்கே உஷா இருந்துட்டு, சித்தப்பு என்னம்மா நடிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் இங்கேயே தங்கிடுறாங்க. அப்புறம் சிவானி பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்காங்க பொன்னி. அப்போ பேசிகிட்டு இருக்கையில தண்ணியாக குடிக்கிறாங்களா, ஏன் பாப்பா தண்ணியாக குடிக்கிறேன்னு பொன்னி கேட்குறாங்க. இல்லை அத்தை எனக்கு தொண்டையெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே பொன்னி கதி கலங்கி போகிறாங்க. எனக்காகத்தான் நீ அந்த மருந்தை சாப்பிட்ருக்கியோன்னு தோணுதுமா, நீ மட்டும் சாப்பிடலனா நான் தான் அந்த தப்பை பண்ணேன், விஷத்தை கலந்தேன்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சிவானி பாப்பாவுக்கு ரொம்பவே thanks சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு அங்கே சிவானி அம்மா வந்து, பொன்னி நீ அதை பற்றிலாம் ஏன் கவலைப்படுற, நீ பேசாமல் இரு, சரி சாப்பாடு ஊட்டிட்டு ரூமுக்கு கூட்டிட்டு வா, அவளுக்கு மருந்து கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி கீரை வேணும்னு கேட்குறாங்க. மணத்தக்காளி கீரை அந்த கீரை இந்த கீரையெல்லாம் வாங்கி நல்லபடியாக வேக வேகமாக சமையல் செய்கிறாங்க. செஞ்சு முடிச்சுட்டு அந்த பாப்பா கிட்ட வர்றாங்க பொன்னி. ஏன் அத்தை நான் எவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்டே இருக்கேன், இவ்வளோ லேட்டாக வர்றீங்க? இல்லைம்மா சமைச்சு முடிச்சுட்டு வந்தேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடெலாம் ஊட்டி விட்டு பாடம் நடத்துகிறாங்க. அதுக்கப்புறம் அமைதியாக தூக்கி கொண்டே கொடுத்துட்றாங்க பாப்பாவை. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சகஜமாயிடுறாங்க. சாப்பாடு எடுத்தாந்து வைக்கிறாங்க. சமையல் முடிச்சாச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் உட்காந்து சாப்பிட போகும்போது ஃப்ரிட்ஜை திறக்க போகிறாங்களா இங்கே உஷா. அப்போ அவங்க அக்கா இருந்துட்டு, சக்தி அக்கா திறந்துடாதம்மா ஏதோ ஒரு வாடை வருது அப்படிங்கிறாங்க. வாடை வந்தோடனே கேஸ் வாடை தான் வருதுன்னு சொல்லி போய் ஆஃப் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் ஜன்னெல்லாம் திறந்து விட்டுறாங்க. யார் இந்த வேலையை பண்ணது தெரியலையே, யார் பண்ணா, கடைசியில் யார் சமைச்சது அப்படின்னுட்டு சிவானி அப்பா கேட்குறாங்க. உடனே பொன்னி நான் தான் சமைச்சேன் அப்படிங்கிறாங்க. உனக்கு அறிவே இல்லையா, இப்படி தான் ஆஃப் பண்ணாமல் வருவியா அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நான் ஆஃப் பண்ணிட்டு தான் வந்தேன் அப்படின்னு பொன்னி எவ்வளவோ சொல்கிறாங்க. பொன்னி சொல்கிறத காதுல வாங்கலை. உடனே ஏற்றி விடுறதுக்குன்னே திருவாதலம் இருக்காரே ஒருத்தர், வெண்ணிலாவோட அப்பா, அவர் என்ன பண்ணுறாங்க, ஏம்மா நீ பாட்டுக்கு சமைச்சதை இப்படி ஆஃப் பண்ணாமல் வந்துட்டியே, வேற யார் வந்திருப்பா அந்த அடுப்படிக்கு, நீ தான் இப்படி பண்ணிட்டியா, இந்நேரம் என்ன ஆயிருக்கும், எங்கள் உயிர் பூரா போயிருக்கும், எல்லாரையும் இப்படி சாகடிக்க பார்த்தியே அப்படி இப்படிங்கிறாங்க. இவ பொண்ணு பண்ணது யோக்கியமான செயலா, அதை விட்டுட்டு வேகமாக வர்றாங்க. ஆனால் அந்த இடத்துல சும்மா சொல்லக்கூடாது, சக்தி என்ன பண்ணுறாங்க, ஏன்னா ஏற்கனவே பொண்டாட்டி எதுக்கு எடுத்தாலும் சந்தேகப்பட்டு திட்டினார் இல்லையா, அதுக்கு கூட பொன்னி அழுதாங்க இல்லையா, அதனால தானே என்னவோ மாமா இப்படிலாம் பேசாதீங்க மாமா, பொன்னி தான் செஞ்சான்னு எப்படி தெரியும், யார் என்ன பண்ணாங்க என்ன நடந்துச்சுங்கிறத தீர விசாரிக்காம இப்படி அவன் மேலே பழி போடாதீங்க அப்படின்னு நல்ல பிள்ளையா பேசுறாரு.
ஆனால் அடுத்த சீனில் இந்த நிகழ்ச்சியெல்லாம் மாறி போயிருதுங்க. ஆமாங்க, அந்த சிவானி பாப்பா வந்துட்டு, அத்தை நான் உங்களை கூப்பிட்டதுனால நீங்கள் வேகமாக ஆஃப் பண்ணாமல் வந்துட்டீங்களோ அப்படின்னு ஒரு அணுகுண்டை தூக்கி போட்டது மாதிரி ஒரு பழிய போடுற மாதிரி ஆயிடுது. பாவம் அந்த பிள்ளை ஒன்றும் தெரியாமல் உண்மையை சொல்லிடுது. உடனே ஜெயா இருந்துட்டு முறைச்சு பார்க்குறாங்க. அந்த ஆந்த மொழி கண்ணு ரெண்டு விரியுது. என்ன பொன்னி, நீ தான் அப்படி பண்ணியா? ஐயோ அத்தை எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது அப்படிங்கிறாங்க பொன்னி. அப்படியே சக்தி கேட்குறாங்க, உனக்கு நல்லா ஞாபகம் இருக்கா அப்படிலாம் கேட்குறாங்க. நல்லா ஞாபகம் இருக்குன்னு சொன்னாலும் இந்த சிவானி பாப்பா சொன்னதுனால அம்புடு பேரோட பார்வையும் பொன்னி மேலே குற்றவாளியாக அப்படியே நிற்கிறாங்க. பொன்னி இப்படி கொலை நடுங்கி போய் நான் ஒரு தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்ல முடியலை. ஏன்னா வேகமாக ஓடி வந்ததுனால நம்ம தான் ஒரு வேளை ஆஃப் பண்ணாமல் வந்துட்டோமோ அப்படின்னு தோணுது. இருந்தாலும் அவங்களுக்கு அடித்து சொல்கிறாங்க, நான் ஆஃப் பண்ணிட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது யாரோட வேலையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் ஜெயா ஃபுல்லாக நம்ம மருமக பொன்னி தான் அப்படின்னு சொல்லிட்டு நீ அடுப்படி பக்கமே வராதடி அப்படின்னு சபிச்சிடுறாங்க, திட்டி போடுறாங்க. அவங்களும் சொல்லிடுறாங்க, பொன்னி நானும் இந்த வீட்டு பக்கம் இனிமேல் ரூம் பக்கம் வரமாட்டேன், கிச்சன் பக்கம் சாப்பிடவும் மாட்டேன், பச்சை தண்ணி குடிக்க மாட்டேன்னு சபதம் எடுக்கிறாங்க. உஷா இருந்துட்டு வேலை பார்க்காம ராணி மாதிரி இருக்கலான்னு பார்க்குறியாடி, அது மட்டும் நடக்கவே நடக்காது அப்படிங்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.